வணக்க மகளே, Theevu meenavan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வீடியோ அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பல நூற்றாண்டுகளை கடந்து தாங்கி நின்ற இந்த ரயில் பாலம் இன்னைக்கு வந்து கடக்கக்கூடிய கப்பல்கள் இறுதி பயணமாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பாம்பன் பாலத்தில் இறுதியாக கடக்கக்கூடிய கப்பல்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசும் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
ஷேக் ஆகாம.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்கிற இந்த கப்பல் வந்து சரக்கு கப்பல். உங்கள் ஊரில் இந்த கப்பலை வந்து என்ன பேர் சொல்லுவீ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த கப்பலுக்கு அடுத்து தான் வந்து ஒரு பெரிய ஒரு இந்திய கோஸ்ட் கார்டு கப்பல் வந்து ஒரு ஒயிட் கலர் கடக்க போகுது. இப்போ நம்ம பார்க்குற இந்த கப்பலும் இதுக்கு அடுத்து கடக்கக்கூடிய அந்த கோஸ்ட் கார்டு கப்பலும் தான் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பாம்பன் தூக்கு பாலத்தில் இறுதி பயணமாக இதுதான். இந்த கப்பல்கள் தான் இடம் பிடிச்சதாக வந்து நாளை ஒரு காலத்தில் வரலாற்றில் வந்து இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல்கள் கடந்து போனதுக்கப்புறம் இந்த பாம்பன் பாலத்துக்கு அங்கிட்டு வந்து செங்குத்து பாலம் வந்து வேலைகள் வந்து ரொம்பவே துரிதமாக வந்து முடிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஓ, அங்கே
அந்த முக்கில் கார்னரில் உங்களுக்கு தெரியுது பாருங்க, பாம்பன் சென்ட்ரு பிரிட்ஜுக்கு உண்டான அந்த தூக்கு பாலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவட்டி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக வாங்க, கூட்டு போவோம்.
அதை வந்து இப்போ வந்து சென்ட்ரு பிரிட்ஜில் வைக்கணும்னா இந்த சென்ட்ரு பிரிட்ஜை வந்து லாக் பண்ணிடுவாங்க.
பேர் என்ன?
லாக் பண்ணால் தான் அது வந்து 6000 டன்னுக்கு மேலே வந்து அதை சொல்கிறாங்க.
கௌதம். கௌதம் வாங்க, கண்டிப்பாக கூட்டு போவான். எங்கே கூட்டு போவான்னா பாம்பன் பாலத்து மேலேருந்து பார்க்கலாம்.
அந்த அவ்வளவுக்கு வெயிட் உள்ள அந்த சென்ட்ரு தூக்கு பாலத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நடுவில் வந்து பட்டி அடித்து நல்லா வந்து வெயிட் நல்லா தாங்குகிற மாதிரி அவங்களுடைய பாலத்து வேலைகள் வந்து ரொம்ப துரிதமாக நடக்க போகுது.
ஆனால் போட்டில் கூட்டு போகக்கூடாது.
அதனால தான் இந்த இப்போ திறந்துருக்கு பாருங்க இந்த ட்ரெயின் தூக்கு பாலம், இதுதான் இறுதி, இன்றைய கடைசி அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. நம்ம இதே மாதிரி இனிமேல் இப்படி ஒரு தூக்கு பாலத்தை நம்ம பார்ப்போமா, இப்படி திறந்து பாம்பன் பாலம் ஓப்பன் ஆகி கப்பல்கள் கடந்து போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்ப்போமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பான முறையில் இது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
அந்த சேனலில் வரும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்தியன் கோஸ்ட் கார்டு நேவி. இது வந்து அந்த பாம்பன் பாலத்தை கடந்து போகும்போது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக ஒண்டர்ஃபுல்லாக இருப்பான், அவ்வளவு அட்டாசமாக இருக்கும். இந்த மாதிரி கப்பல்கள் கடந்து போகும்போது, மற்ற கப்பல்கள் கடந்து போகும்போது கூட நமக்கு வந்து ஒரு லேசான ஒரு ஃபீலிங் இருந்தாலும் இந்த மாதிரி கப்பல்கள் கடந்து போகும்போது பார்த்தோம்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி.
இழுவு சரியில்லாமல் தான் வர்றாங்க, கொஞ்சம் கேட்சப்லேயே கொடுக்குறேன். இழுவாடு கரெக்டாக கெஸ் பண்ணி விட்டுருக்காங்க. 3 மணிக்கு இழுவாடு அசம்பிள்.
அது மண்டையில இடிச்சிடாம.
இருக்காது. ஏய் ஏய் கை காட்டியா?
நேரம் போனாப்பா. இல்லை, போயிட்டு வரேன். வரும்போது, வரும்போது.